ஏங்க, இந்த பட்டு வேஷ்டி பட்டுச்சட்டை உங்களுக்கு ரொம்ப அம்சமா இருக்குது. அப்படியே எம். ஜி. ஆர். மாதிரி இருக்கிறீங்க. அவரிடம் சற்று நெருக்கமாக வந்து மனைவி கூறியதும் கணவனின் கையை இறுக்கி பிடித்தாள் வேலம்மாள். ஏண்டி யாராவது பார்க்க போறாங்கடி என்று சுற்றுமுற்றும் பார்த்தபடி கூறினார் கருப்பசாமி. ஏன் யார் பார்த்தா எனக்கென்ன, என் வீட்டில் என் புருஷனை நான் கொஞ்சுறேன் என்ற மனைவியை ரசித்தபடி, ஆம், பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் சும்மா இருந்தாலும் கிழவி துள்ளி விளையாடுற மாதிரி இருக்கு நீ இப்போ நடந்துக்கிறது. என்ன இது, நம்ம மருமக பார்த்தா என்ன நினைப்பா நம்மளை பத்தி என்றார் கருப்பசாமி புன்சிரிப்புடன். அப்படி என்ன வயசாகுது எனக்கு, என்ன கிழவின்னு சொல்லுறீங்க என்று கூறியபடி அவர் கன்னத்தை கிள்ளினாள் வேலம்மாள். மனைவியை நினைத்த கருப்பசாமியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவ என் கூட இருந்தப்போ நான் ராஜா மாதிரி இருந்தேன். ஆனா இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்னை ஏன் விட்டுட்டு போன? பழசு எதையும் நினைக்க கூடாதுன்னு அறிவு சொல்லுது, ஆனா மனசு முரண்டு பிடிக்குது. நான் என்ன செய்வேன்? உன் நினப்பு வராத நாளே இல்லை. கடவுளே, தள்ளாடும் வயசுல அல்லாடும் இந்த மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்துப்பா என கருப்பசாமி நீண்ட பெருமூச்சு விட்டு தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டார். குட் மார்னிங் கருப்பசாமி, டீ ரெடியா என்று கேட்டபடி வந்தவர் குணா, அந்த வீட்டின் எஜமான். இதோ பால் காஞ்சிருச்சு தம்பி, சுகர் கலந்து தர்றேன் என்று கூறிய கருப்பசாமியின் முகத்தை பார்த்த குணா, ஏன் ஐயா ஒரு மாதிரி இருக்கீங்க, உடம்புக்கு முடியலையா என்று கேட்டான் குணா. இல்லை தம்பி, இன்னைக்கு என் சம்சாரம் நினைவு நாள், பழைய நினப்புல மனசும் உடம்பும் கிறங்குது என்றார் கருப்பசாமி. சமையல் செய்ய சிரமமாய் இருந்தா வேலனை கொஞ்சம் துணைக்கு வச்சுக்கோங்க, தனியா கஷ்டப்பட வேண்டாம் என்ற குணாவிடம், வேலனை நான் கூப்பிடவே வேண்டாம், அவனே வந்து உதவி செய்வான், நான் பார்த்துக்கிறேன் என்றார் கருப்பசாமி புன்னகையுடன். கருப்பசாமியின் டீயை கையில் வாங்கிய குணாவின் மனதில் கருப்பசாமியை பற்றிய யோசனை ஓடியது. கருப்பசாமி வந்த பின் வீடு சுத்தமாகவும் மனம் அமைதியாகவும் இருக்கிறது. வீட்டில் மூன்று வேளையும் உணவை பற்றிய கவலை குணாவுக்கு வந்ததே இல்லை. ஒவ்வொரு நேரமும் ஆரோக்கியமான உணவுகளை அந்த கால முறைப்படி சமைத்து கொடுக்கிறார். சென்ற வருடம் நான் என் சொந்த ஊருக்கு சென்று திரும்பும்போது பஸ் நிலையத்தில் கண்ணீருடன் உட்கார்ந்திருந்த கருப்பசாமியை பார்த்தேன்.
நான் சென்னையில் என்னுடைய வீட்டில் தனியாக வசித்து வருவதால் அவரையும் என்னுடன் அழைத்து வந்தேன். பார்க்க பரிதாபமான தோற்றத்தில் இருந்தார். அவரிடம் எதையும் கேட்டு அவர் மனதை கஷ்டப்படுத்தாமல் அழைத்து வந்தேன். கருப்பசாமியின் தோற்றம் எழுபது வயது மதிக்கத்தக்கதாக இருந்தது. சற்று வயதானவர்தான். ஆனால் எனக்கு உதவியாக இருப்பார். நானும் அவரை நன்றாக பார்த்து கொள்ளலாம் என நினைத்து அவரை அழைத்து வந்தேன். குணாவின் வீடு மிக பெரிய பங்களா போன்றது. அங்கே வேலைக்காரர்கள் யாரும் இல்லை. குணா மட்டும் தனியாக வசித்து வந்தார். எப்போதாவது குணாவின் அப்பா அம்மா அங்கு வந்து செல்வதுண்டு. குணா ஒரு பெண்ணை காதலித்து வருகிறார். அவளிடம் மட்டும் ஆபீஸ் நேரம் போக மீதி நேரம் பேசிக்கொண்டு இருப்பார். குணா சுபாவை காதலிப்பது குணாவின் பெற்றோருக்கும் தெரியும். குணாவை சீக்கிரம் திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்தி வந்தனர். கருப்பசாமியோ வேலை முடிந்ததும் தனியே அமர்ந்து தன் வாழ்வை எண்ணி வருந்திக் கொண்டு இருப்பார். அடிக்கடி தனிமையில் அமரும் கருப்பசாமியை குணா கவனித்து கொண்டு இருந்தார். ஒரு நாள் கருப்பசாமி சுவரில் சாய்ந்து கண்ணை மூடி உட்கார்ந்திருந்தார். ஐயா! சொல்லுங்க தம்பி, ஏதாவது வேணுமா? இல்லை ஐயா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுங்க தம்பி, கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம் ஐயா. பரவாயில்ல தம்பி, சொல்லுங்க. ஐயா, நீங்க இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. உங்களை தேடி யாரும் வரல, நீங்களும் யாரையும் தேடி போகல. அதான் உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு. உங்ககிட்ட கேட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் நீங்கள் தனிமையில் கஷ்டப்படுறத பார்க்கும்போது உங்களை பற்றி தெரிஞ்சால் ஏதாவது உதவி பண்ணலாம்னு தோணுச்சு. அதான் கேட்குறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா. இதில் தப்பு என்ன தம்பி இருக்குது? உங்ககிட்ட சொல்லணும்னு தோணும் அப்பப்போ. ஆனால் என் கஷ்டம் என் மனசோடு இருக்கட்டும்னு நினச்சி அமைதியாகிட்டேன். உங்கள் கஷ்டத்தை சொன்னால் உங்கள் மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். சொல்லுங்க ஐயா. தம்பி, நானும் என் சம்சாரமும் அன்பாக குடும்பம் நடத்தி நாலு பிள்ளைங்களை பெற்றோம். மூணு ஆம்பளை பிள்ளை, தலைச்சம் புள்ள பொண்ணு. எல்லாரையும் வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணமும் செஞ்சு வச்சேன். பொண்ணு மாப்பிள்ளை ஊரில் செட்டில் ஆகிட்டா. மூத்தவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தனி குடித்தனம் போயிட்டான். சின்னவன் ஊருக்குள்ள கொஞ்சம் தூரம் தள்ளி வீடு கட்டி குடி போயிட்டான். நடுவுல உள்ளவன் நான் வாழ்ந்த வீட்டில் தான் இருக்கான். என்னோட வீட்டில் இருக்கிறதால யார் இந்த வீட்டை அனுபவிக்கிறாங்களோ அவங்க தான் எங்கள் ஊர் முறைப்படி பெரியவங்களை பார்த்துக்கணும்.
அதனால் நடுவில் உள்ளவன் தான் என் சம்சாரம் இறந்த பிறகு எனக்கு சாப்பாடு போடணும். அதனால் வேற வழி இல்லாமல் சாப்பாடு போட்டு கவனிச்சுக்கிட்டான். என் பேரில் இருந்த ரெண்டு லட்சம் ரூபாயை மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் திருப்பி என் அக்கௌண்ட்டில் போட்டுடுவேன்னு சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டான். அதுக்கப்புறம் என் கைச்செலவுக்கு கூட காசு இல்லை. வெளியே போய் ஒரு டீ வடை சாப்பிடணும்னா கூட அவங்க கையேந்திர நிலைமை வந்துருச்சு. இதனால் அடிக்கடி மருமக முகத்தை தூக்கிக்க ஆரம்பிச்சா. மகனுக்கும் எனக்கும் இதுவே ஒரு பிரச்சனையாக மாறிச்சு. பேரனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தாண்டியும் என்னோட பணத்தை திருப்பி தரவே இல்லை. அந்த பணத்தை திருப்பி கேட்டதற்கு மருமக சண்டைக்கு வந்துட்டா. இவ்வளவு நாள் உங்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்கோம்ல, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு என்று கணக்கு காமிச்சிட்டா. கஷ்டப்பட்டு காடு மேடு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாதிச்ச காசு இன்னைக்கு என்னோட கடைசி காலத்தில் கூட கை கொடுக்கல. வயசானவன்னு கூட பார்க்காம என்னோட காசை என்கிட்ட இருந்து ஏமாத்திட்டாங்க. முன்பெல்லாம் சுட சுட சோறு நான் இருக்கும் இடத்திற்கே வந்து கொடுப்பாள் மருமகள். ஆனால் இப்போ நான் வாய் விட்டு கேட்டால் கூட பழைய சாதம் மட்டும்தான் இருக்குது, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் பொறுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறதையே நிறுத்திட்டா. கையில் காசு இல்லை. மூத்தவன் வீட்டுக்கு போனேன். உங்கள் உறவே வேண்டாம் என்று தானே ஒதுங்கி இருக்கிறோம், இப்போ இங்கேயும் வந்து நிற்கிறீங்க, போய் உங்கள் நடுவில் உள்ள மகன் வீட்டிலேயே போய் இருங்க, இன்னொருக்கா இந்த பக்கம் வராதீங்க என்றான். சின்ன மகனோட வீட்டுக்கு போனேன். அங்கே அவனோட சம்சாரத்துக்கு உடம்பு முடியாமல் ஏதோ ஆப்ரேஷன் எல்லாம் செஞ்சு நிறைய காசு செலவாகிடுச்சுன்னு அவனே கஷ்டத்தில் இருக்கான். அங்கே இருந்து சாப்பிட எனக்கும் மனசு வரல. ஆனால் பசி கொடுமை போனதுக்காக ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு அவங்க இருக்க கஷ்டத்தில் என்னாலையும் கஷ்டம் இனி வேண்டாம் என்று கிளம்பி விட்டேன். அந்த நேரம் நடுவில் பிறந்தவன் என்னை தேடிக்கிட்டு வந்தான். என் மேலே பாசம் வந்து தான் என்னை தேடி வர்றான் என்று நினைத்தேன். வீட்டிற்கு அழைத்தான். நானும் சென்றேன். அங் அன்று கறிக்குழம்பு, ரசம், முட்டை அவியல் என விதவிதமாக சமைத்து வாழை இலையில் எனக்கு பரிமாறினான். ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை நாள் பழைய சாதம் மட்டுமே சாப்பிட்ட எனக்கு இன்று கறிச்சோறு கண்டதும் கண்கள் கலங்கின. என் சம்சாரம் இருந்த வரைக்கும் அவளுக்கு ஏதாச்சும் என்கிட்ட வேணும்னா இப்படித்தான் வாரத்தில் ஒரு நாள் கறிச்சோறு சமைச்சு எனக்கு இப்படித்தான் வாழை இலையில் பரிமாறுவாள். என் சம்சாரத்தைப் போலவே நடுவில் உள்ள மகனும் பரிமாறிய போது அவனுக்கு என்னிடம் ஏதோ தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்தேன். ஆனாலும் அவனாக கூறட்டும் என்று அமைதியாக இருந்தேன். சாப்பிட்டு கையை கழுவிய உடனே மகன் ஆரம்பித்தான். அப்பா, உங்க பேர்ல இருக்கிற அந்த புளியமரத்தோப்பு மட்டும் இன்னும் பிரிக்காமல் இருக்கு. நீங்க இத்தனை வருஷம் இங்கே தானே இருக்கீங்க. நீங்க பெத்த எந்த பிள்ளையும் உங்களை கண்டுக்கவே இல்லை. உங்களை நான் தானே கவனிச்சுக்கிட்டேன். இனியும் நான் தானே கவனிக்க போறேன். அப்போ அந்த தோப்பை மட்டும் எனக்கு எழுதி கொடுத்துடுங்க. அதில் வரக்கூடிய வருமானத்தை உங்கள் க கைச்செலவுக்கு கொஞ்சம் தந்துட்டு நீ மீதியை நானும் கொஞ்சம் வச்சுக்கிறேன் என்றான் நைஸாக.
மகனின் தந்திரமும் மருமகளின் எண்ணமும் புரிந்து கொண்டேன். சொத்துக்காகத்தான் என்னை திரும்பவும் தேடி வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டேன். அப்படி ஒரு சொத்து என் பேரில் இருப்பதை நானே மறந்துவிட்டேன். என்னிடம் இருந்த பணத்தையும் பிடுங்கிவிட்டான். இப்பொழுது என்னிடம் இருக்கும் சொத்தையும் பிடுங்கிவிட்டு என்னை அனாதையாக அலையவிடப் போகிறானோ என்ற பயம் எனக்குள் வந்தது. ஆனால் இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதை எண்ணி மிகவும் வருந்தினேன். இனியும் அந்த வீட்டில் இருந்தால் சொத்திற்காக என்னை ஏதேனும் துன்புறுத்துவார்களோ என்ற பயத்தில் வீட்டை விட்டு வெளியேறி ஏதேனும் ஒரு பேருந்து நிலையத்தில் பிச்சை எடுக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தேன். அப்படி நான் வந்த சமயம்தான் கடவுள் உருவில் நீங்கள் வந்தீர்கள். இன்று வரை எனக்கு என்ன ஆயிற்று, எனக்கு என்ன இருக்கிறது, என் குடும்பம் என்ன, எதை எதை பற்றியும் கேட்காமல் மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் கவனித்துக் கொண்டீர்கள். உங்களைப் போன்ற ஒரு நல்ல மனிதரை சந்திக்கத்தான் கடவுள் என்னை இப்படி ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறார் என்று இப்போதுதான் புரிந்து கொண்டேன் என்று கருப்பசாமி குணாவின் கைகளை பிடித்து அழுதார். குணாவின் கண்கள் கலங்கின. ஐயா, உங்களுக்கு யாரும் இல்லை என்று இனி வருந்த வேண்டாம். உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். நானும் என் பெற்றோரும் உங்களை நல்லபடியாக கவனித்துக் கொள்வோம். இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். இது உங்கள் வீடு, நான் உங்கள் பேரன் என்று நினைத்து கொண்டு எங்களுடன் சந்தோஷமாக வாழுங்கள் என்று குணா கருப்பசாமியிடம் ஆறுதல் கூறினார். சிறிது நாள் கழித்து குணாவுக்கும் சுபாவுக்கும் அவர்கள் விரும்பியபடியே திருமணம் நடைபெற்றது. மாதங்கள் சென்றன. சுபாவுக்கு கருப்பசாமியை கண்டாலே பிடிப்பதில்லை. யாரோ தெரியாத ஆளை இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று அடிக்கடி குணாவிடம் அடிக்கடி சண்டையிட்டாள் சுபா. தன்னால் குணாவுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று எண்ணிய கருப்பசாமி ரிஜிஸ்டர் ஆபீஸ் சென்று தன் பெயரில் இருந்த புளிய மரத்தோப்பை குணாவின் பெயரில் எழுதி வைத்துவிட்டு அந்த பத்திரத்தை கருப்பசாமி தங்கியிருந்த அறையில் கட்டில் மேல் வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். மாலையில் குணா வந்து கருப்பசாமியை தேடும்போது கருப்பசாமியை காணவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த குணா தன் மனைவியை திட்டினார். உன்னால் தான் அவர் இந்த வீட்டை விட்டு சென்று இருப்பார். எப்பேற்பட்ட மனிதர் அவர். அவரை இப்படி மனம் நோகும் அளவிற்கு காயப்படுத்தி விட்டாயே. உனக்கு அவரை பற்றி என்ன தெரியும்? உனக்கு நான் ஆரம்பத்திலேயே அவரை பற்றி சொல்லி இருக்க வேண்டும். எல்லாம் என் தவறுதான். அவரை பற்றி முழுமையாக தெரிந்து இருந்தால் நீயும் இப்படி நடந்து கொண்டிருக்க மாட்டாய். அவரை பேருந்து நிலையத்தில் இருந்து அழைத்து வந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஆனால் அவர் யார் தெரியுமா? அவர் எப்பேற்பட்ட மனிதர் தெரியுமா? அவர் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று தெரியுமா?
இதோ சொல்கிறேன் கேள் என்று கருப்பசாமியின் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் குணா சுபாவுக்கு தெரிவித்தான். சுபாவின் கண்கள் கலங்கின. எவ்வளவு பெரிய பாபம் செய்துவிட்டேன் என்று தன் தவறை நினைத்து வருந்தினான். சுபா கருப்பசாமி அறைக்கு சென்று அவரை நினைத்து கட்டிலில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அப்போது கருப்பசாமி வைத்து சென்ற பத்திரம் அவள் கண்களில் பட்டது. அதை பார்த்தவுடன் தலையில் அடித்து கொண்டு அழுதாள். இப்படிப்பட்ட மனிதரையா நான் வார்த்தையால் கொன்றேன் என தன் தவறை நினைத்து வருந்தினாள். குணாவிடம் பத்திரத்தை நீட்டினாள். குணாவின் கண்கள் குளமாயின. கருப்பசாமியை அவர் சென்று வரும் இடங்களுக்கெல்லாம் சென்று தேடினான். இறுதியில் தொலைவில் உள்ள கோவில் ஒன்றில் சாமி முன்பு கண்ணை மூடி அமர்ந்து தூணில் சாய்ந்து கொண்டு இருந்தார் கருப்பசாமி. அவரை பார்த்த பின் தான் குணாவுக்கு உயிரே வந்தது. குணாவின் மனைவி வேகமாக ஓடிச் சென்று கருப்பசாமியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதாள். வீட்டிற்கு வரும்படி கெஞ்சினாள். குணா கருப்பசாமியின் காலை பிடித்து அழுதான். எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா. உங்கள் சொத்து எங்களுக்கு வேண்டாம். உங்கள் அன்பு மட்டும் போதும் எங்களுக்கு. எங்களுடன் வாருங்கள் என்று கையை பிடித்து அழைத்துச் சென்றான். அதன் பிறகு சுபாவும் குணாவும் கருப்பசாமியை தனது தந்தையைப் போல், ஒரு தாத்தாவைப் போல் அக்கறையுடனும் பாசத்துடனும் கவனித்து கொண்டனர். கருப்பசாமியின் சொத்தை நான்கு பங்குகளாக பிரித்து தன் மகள் மற்றும் மகன் பெயரை எழுதி வைத்து விட்டார். கருப்பசாமியின் கடைசி காலம் வரை சுபாவுக்கும் குணாவுக்கும் அவர்களின் பிள்ளைகளை வளர்த்து கொண்டு தன் வாழ்க்கையை கழித்தார். கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.